ஈரான் மீது நடத்தப்படும் போரை நிறுத்த கோரி அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டம். மத்திய கிழக்கில் பதற்ற நிலை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற வேளை ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இடையில் மோதல்களில் அமெரிக்காவும் இணைந்து கொண்டதை அடுத்து இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஈரான் மீது நடாத்தப்படும் போரை நிறுத்தவும், ஈரானை தொடாதே, ட்ரம்ப் ஒரு போர் குற்றவாளி போன்ற வசனங்களை அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஈரானுடன் மோதலை தொடங்கிய மற்றும் காசா மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியுள்ளனர். வெள்ளை மாளிகைக்கு அருகில் போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்புக்காக காவல்துறையினர் பல இடங்களில் குவிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.